Hello, praise Lord. இன்றைய கர்த்தருடைய வார்த்தை ஏசாயா 50ஆம் அதிகாரம் 7வது வசனம். கர்த்தராகிய ஆண்டவர் எனக்கு துணை செய்கிறார், ஆகையால் நான் வெட்கப்படேன். பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில், நம்முடைய குடும்பத்தில், நம்முடைய வேலை செய்கிற ஸ்தலத்தில், நம்முடைய படிக்கிற இடங்களிலே முழு மனதுடன், நல்ல எண்ணத்துடனும் பாசத்துடனும் நாம் செய்கிறதான நல்ல காரியங்கள் மற்றவர்களுக்கு புரியாமல் அவர்கள் நம்மை குற்றப்படுத்தி மற்றவர்களிடம் குறையாக சொல்லி வெட்கப்பட வைக்க வேண்டும் என்று கங்கணம் கட்டி கொண்டு இருக்கலாம். ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், உன் நீதியை நான் வெளிச்சத்திற்கு கொண்டு வருவேன், பட்ட பகலை போல விளங்க பண்ணுவேன் என்று. நம்மிடத்தில் ஒரு குற்றமும் தீங்கும் இல்லாதிருந்தும் நம்மை குற்றப்படுத்த வேண்டும், நம்மை வெட்கப்படுத்த வேண்டும் என்று யார் யாரெல்லாம் விரும்புகிறார்களோ அவர்களே வெட்கப்பட்டு போகும்படி ஆண்டவர் செய்ய போகிறார். நாம் இப்பொழுது வெட்கப்பட்ட சூழ்நிலையில் இருக்கிறது போல தோன்றலாம். ஆனாலும் ஆண்டவர் யாருக்கும் தீங்கு செய்யக்கூடாது என்று நினைத்திருக்கிற அந்த நல்ல நினைவுகளை அறிந்திருக்கிறார். ஆகவே நாம் வெட்கப்பட்டு போக வேண்டிய அவசியமில்லை. தலை நிமிர்ந்து நடப்போம். கர்த்தர் ஏற்ற காலத்தில் நாம் செய்த நீதியை வெளிச்சத்துக்கு கொண்டு வரப்போகிறார், நம்மை ஆசீர்வதிக்கப் போகிறார். ஆகவே சோர்ந்து போகாமல் ஆண்டவருக்கு முன்பாக உண்மையும் உத்தமமாய் இருக்கிறதா நம்மை ஆண்டவர் ஆசீர்வதிக்கப் போகிறார். விசுவாசிப்போம், பிரார்த்தனை செய்வோம். எங்கள் அன்பை நேசிக்கிறதான பரலோகத்தின் தந்தையே, ஆசீர்வதிக்கப்பட்டதான இந்த நாளிலே நீர் கொடுத்த உம்முடைய வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தராகிய ஆண்டவர் எனக்கு துணை செய்கிறார், ஆகையால் நான் வெட்கப்படேன் என்ற வார்த்தையின்படி நீர் எங்களுக்கு துணையாக இருக்கிறபடியால் நாங்கள் எங்களை வெட்கப்படுத்துகிறவர்களுக்கு முன்பாக தலை நிமிர்ந்து நடக்க செய்ய போகிற தயவுக்காக நன்றி செலுத்துகிறோம். எங்களுடைய நீதியை நீர் பட்ட பகலில் வெளிச்சத்திலே கொண்டு வந்து நிறுத்தப் போகிற தயவுக்காக நன்றி செலுத்துகிறோம். எங்களை வெட்கப்படுத்துகிறவர்கள் வெட்கப்பட்டு போகிறதுக்காகவும் நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளிலே நாங்கள் செய்கிற வேலைகள், தொழில்கள், படிப்புகள், ஊழியங்கள், போக்குவரத்துகள் எல்லாவற்றிலும் உம்முடைய கரம் கூட வந்து பெரிய காரியத்தை செய்து நாமத்தை மேம்படுத்த வேண்டுமா எங்களை காப்பாற்ற இயேசுவின் நாமத்தின் மூலமாக கேட்டுக்கொள்கிறேன் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.